திருகாளகஸ்தி திருக்கோவில் ராகு-கேது பரிகாரம். திருகாளகஸ்தி திருக்கோவில் ஆந்திர மாநிலத்தின் சிறுகாளஹஸ்தி என்ற நகரில் அமைந்துள்ளது. இது ராகுகேது தோஷ பரிகாரத்திற்கு சிறப்பாக விளங்கும் முக்கிய சிவன் கோவில்களில் ஒன்றாகும். பஞ்சபூத ஸ்தலம். இது காற்று லிங்கம், வாயுலிங்கம் என அழைக்கப்படுகிறது. முருகனின் வரலாறு. கதையின்படி முருகன் தனது தந்தை சிவனிடம் வந்தபோது சிவபெருமான் இவருக்கு அறிவுரை வழங்கினார். பக்த கணபதி நாயனர், சிக்கல் திருநாவுக்கரசர் போல் இந்த கோவிலில் பக்தர்களின் பக்தியை பரிசோதித்த சிவன் அவர்களுக்கு அருள் செய்தார். ராகுகேது தோஷம் பரிகாரம். ராகுகேது பூஜை. இந்த கோவிலில் சிறப்பு அர்ச்சனைகள், அபிஷேகங்கள் செய்யப்படுகிறது. நாக தோஷம், விஷாகம், அசுவினி, பரணி போன்ற நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு பரிகாரம் சிறப்பாக நடைபெறுகிறது. விசேஷ பூஜை. கல்யாண தோஷம், வேலை கிடைக்காதவர்கள், சந்ததி பிரச்சனை உள்ளவர்கள் இதனை செய்து கொள்ளலாம். பரிகாரம் செய்வது எப்படி? முதலில் கோவிலில் உள்ள விநாயகரை வழிபட வேண்டும். நாகலிங்க தேவரை வழிபட்டு சிவனை பூஜிக்க வேண்டும். பக்தர்கள் சிறப்பு ராகுகேது ஹோமம் செய்வதால் அவர்களின் தோஷம் நீங்கும். கருப்பு மற்றும் வெள்ளை துண்டுகளை உடுத்து பக்தர்கள் இந்த பூஜையை செய்வது வழக்கம். இங்கு சிவபெருமான் காளஹஸ்தீஸ்வரர், அம்பிகை ஞான பிரசூனாம்பிகை என அறியப்படுகிறார்கள். இந்த கோவில் ராகுகேது பரிகாரத்திற்காக புகழ்பெற்றது. உங்கள் ஜாதகத்தில் ராகுகேது தோஷம் இருந்தால் இங்கே பரிகாரம் செய்தால் நன்மை கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது.